நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் இன்றும் உள்ளது அவரது பேரன்பு தாழ்வுற்றிருந்த நம்மை நினைவு கூர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்றும் உள்ளது அவரது பேரன்பு நம் எதிரிகளின் இன்று நம்மை விடுவித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள் உள்ளது அவரது பேரன்பு தலை பேர்களை கொன்றளித்தவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்றும் உள்ளது அவரது பேரன்பு அவர்கள் நடுவில் இருந்து இஸ்ரேலை வெளிக்கொணர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்றும் உள்ளது அவரது பேரன்பு தோளின் வலிமையாலும் ஓங்கிய புயத்தாலும் அதை செய்தவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்றும் உள்ளது அவரது பேரன்பு இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே இன்று திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஆறை நாம் தியானிக்க இருக்கின்றோம் ஒரு அற்புதமான உன்னதமான ஒவ்வொரு நாளும் நாம் இந்த திருப்பாடலை வாசித்து தியானிக்கவும் ஆண்டவருக்கு புகழ் கீதம் பாடவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தவும் நாம் கடமைப்பட்டவர்களாக அவ்வப்போது நினைவூட்டக்கூடியதுதான் இந்த திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஆறு பிரியமான சகோதர சவுளி இன்று முதல் வசனத்திலே ஆண்டவர் இவ்வாறாக கூறுகிறார் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு ஆண்டவருடைய பேரன்பை நினைத்து பார்த்து நன்றி கூறக்கூடிய ஒரு அற்புதமான திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல் பிரியமான சகோதர சகோதரிகளே இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு நினைவூட்டுவதெல்லாம் ஆண்டவருடைய வல்லமையையும் ஆண்டவருடைய உடனிருப்பையும் ஆண்டவருடைய பாதுகாப்பையும் அவருடைய வழிகாட்டுதலும் வழி நடத்துதலையும் இந்த திருப்பாடலில் நாம் பார்க்கின்றோம் முதலில் அந்த இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து அவர் கடந்து வர செய்கிறார் பாரபோன் மன்னரிடம் அவருடைய படைகளில் இருந்தும் செங்கடலில் இருந்தும் ஆண்டவர் எவ்வாறெல்லாம் அவர்களோடு உடனிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பையும் நம்பிக்கையும் அளித்து அவர்களை தேசத்திலிருந்து செங்கடலை கடக்கச் செய்த தேவன் அதை அவர்கள் நடப்பதற்காகவே அற்புதமான தரையாக உருவாக்கினார் பாரவன் படைகள் வருகின்றன அவர்கள் அந்த கடலிலே அழிந்து போகிறார்கள் மீண்டும் பாலை நிலத்தில் ஆண்டவர் அவர்களுக்கு கரம் கொடுத்து பாலை நிலத்தையும் அவர்கள் கடந்து வரச் செய்கிறார் இவ்வாறாக ஒவ்வொரு நிலையிலும் அவர் த இஸ்ரவேல் மக்களோடு உடனிருந்து அவர் நல்லது செய்கிறார் என்றால் அது மிகையாகாது பிரியமான சகோதர சௌதிலே இன்றைய நாளிலும் கூட நாமும் பலதரப்பட்ட நிலையில் அடிமைகளைப் போல அல்லது அந்த மனநிலையைப் போல ஒரு சில செயல்களுக்கு நாம் அடிபணிந்தவர்களாக கூட இருக்கலாம் அல்லது சோர்வில் இருக்கலாம் தளர்ந்து போய் இருக்கலாம் இன்று ஆண்டவர் ஒரு புதிய நம்பிக்கை இந்த திருப்பாடல் ஆசிரியர் வழியாக நமக்கு நினைவூட்டுகிறார் என்றால் அது மிகையாகாது பிரியமான சகோதர சகோதரிகளே இதோ செங்கடலை இரண்டாக பிரிக்கின்றார் அதுல அந்த இஸ்ரேல் மக்கள் நடந்து வருகிறார்கள் இன்றைய காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கையில கூட இவ்வாறாக பலதரப்பட்ட தடைகள் பலதரப்பட்ட இடையூறுகள் பலதரப்பட்ட பெரிய கடன் சுமை இவ்வாறாக பலதரப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரையும் இதோ அவர் அத்தனையும் உடைத்தெறிந்து செங்கடலை இரண்டாக பிரிக்க செய்த தேவன் நமக்கும் நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகளுக்கும் புதிய வாழ்வையும் புதிய வழியையும் ஆயத்தம் செய்கிறார் என்றால் அது மிகையாகாது பாலை நினைத்தை நாற்பது ஆண்டுகள் உடனிருந்து அவர் எல்லா விதமான தேவைகளையும் அந்த பாலை நிலத்தில் கொடுத்தார் அல்லவா உணவா மன்னாவை புலியச் செய்தார் தண்ணீர் ஏதோ பாறையிலிருந்து வரச் செய்தார் அந்த மக்களையெல்லாம் அவர் எல்லா விதமான கொடிய நோயிலிருந்தும் கூட வழிநடத்தினார் பிரியமான சகோதர சூளை அப்படிப்பட்ட இறைவனை நாம் எப்போதுமே புகழ வேண்டும் என்றும் உள்ளது அவரது பேரன்பு ஆகையால் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நாளில் மீண்டும் மீண்டும் திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு நினைவூட்டுகிறார் அதற்கு முன்பகுதியிலெல்லாம் பார்த்தோம் என்றால் இந்த வானத்தை இந்த தண்ணீரை இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கக்கூடிய தேவன் எவ்வளவு ஒரு அற்புதமான விதத்தில் ஒவ்வொன்றையும் அவர் கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதமான உலகத்தை படைத்திருக்கின்றார் நாம் ஒவ்வொரு நாளும் கூட நாம் உயிரோடு வாழ்வது கூட அவருடைய கிருபை என்றால் அது மிகையாகாது என்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று திருப்பாடல் ஆசிரியரோடு நாமும் இணைந்து இந்த நாளை நாம் தொடங்குவோமா இறைவா இந்த நாளுக்காக மக்கள் நன்றி செலுத்துகிறோம் திருப்பாடல் ஆசிரியர் வழியாக நீர் நல்லவர் என்றும் உள்ளது உன்னது பேரன்பு என்பதை நினைவூட்டியதற்காக நன்றி தொடர்ந்து இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் படிப்பையும் வாழ்வையும் போக்குவரத்தையும் நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளையும் தொழிலையும் ஆசிர்வதித்து எப்போதுமே உமக்கு நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாய் உமது பேரன்பை மற்றோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நபர்களாக என்று வாழ கிருபை தரும்படி இயேசு கிறிஸ்துவினி நாமத்தில் ஜபிக்கிறோம் நலுப்பிதாவே are